A R Rahman அவர்கள் இசை நிகழ்ச்சியில நாங்க நேர்மையா தான் நடந்துகிட்டோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. இதுக்கான காரணம் இந்திய ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதால் தான். இசையமைப்பாளர் A R Rahman இங்கிலாந்து நாட்டுல London ல நேற்று இன்று நாளை என்ற பெயர்ல சமீபத்துல நடத்திய இசை நிகழ்ச்சி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிகழ்ச்சியில A R Rahman அதிகமான தமிழ் பாடல்களை பாடியதாக ஹிந்தி ரசிகர்கள் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அவர்கள் நிகழ்ச்சியை புறக்கணித்து பாதியிலேயே வெளியும் ஏறியிருக்காங்க. டிக்கெட் கட்டணத்தை திருப்பி தரணும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அவங்க கருத்தெல்லாம் பதிவிட்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பதினாறு இந்தி பாடல்களையும் பன்னெண்டு தமிழ் பாடல்களையும் A R Rahman பாடியதா கூறப்படுது. இந்த சர்ச்சை குறித்து நடிகை குஷ்பு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல கருத்து பதிவிட்டிருக்காங்க. அது என்னன்றதை இப்ப பார்க்கலாம். ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஆதரவு தெரிவித்தார். அதுல அவர் A R Rahman ஒரு மேதாவி, கடவுள் பக்தி உள்ளவர், சட்டங்களை மதிக்கிறவர், நமது நாட்டோட பெருமைக்குரிய மனிதர். அவரோட நிகழ்ச்சியில இருந்து ரசிகர்கள் ஏன் வெளியேறினாங்க என்பது விவாதக்குரியது அல்ல. இங்க மொழி என்ற வேலி தேவையில்லை, இது போன்ற எல்லையில இருந்து எந்த கலை வடிவமும் விலகியே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமா பின்னணி பாடகி சின்மயி கூறும்போது A R Rahman இரண்டு ஆஸ்கார் விருதுகள் வெல்லும் போது இந்தியன், ஆனா ஏழு எட்டு தமிழ் பாடல்களை பாடினா அவரது இசை நிகழ்ச்சியில அறுபத்தஞ்சு சதவீதம் இந்தி பாடல்கள் தான் இருந்தன. இசைக்கு எல்லை இல்ல, மொழியும் கிடையாது. இந்தியாவை அடிமைப்படுத்திய பிரிட்டிஷ் நாட்டுல வாழுங்க, ஆனா தமிழ் பாடல்களை கேட்டா புலம்புறீங்க. நாங்க தேவையானப்ப ஹிந்தி கற்றிருக்கோம், ஆனா வடக்கு பகுதியில இருப்பவர்கள் தங்கள் தாய்மொழியை தாண்டி எதையும் கற்பதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடந்த சர்வதேச இந்திய திரைப்பட விருது வழங்கும் விழால கலந்து கொண்ட A R Rahman London இசை நிகழ்ச்சியில இருந்து இந்திய ரசிகர்கள் வெளியேறியது பற்றி நிருபர்கள் கேட்டிருக்காங்க. இதுக்கு பதிலளித்த A R Rahman சொல்றப்ப, ரசிகர்கள் ஆதரவு இல்லாம நான் எப்பயுமே இல்லைங்க, அவங்களுக்கு நிறைய கடமைப்பட்டு இருக்கேன், எங்கள் இசைக்குழு சிறப்பான பாடல்களை தர முயன்று இருக்கு, அந்த நிகழ்ச்சியில நாங்க நேர்மையா தான் நடந்துகிட்டோம் அப்படின்ற மாதிரி விளக்கங்களை தெரிவிச்சிருக்காங்க. சோ A R Rahman செஞ்சது வந்து தெளிவா விளக்கத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து ரசிகர்கள் என்ன மாதிரி அவருக்கு பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத நெட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.